இப்போது மறுபடியும் நான் சொல்கிறேன், ஒரு சட்டமன்ற தொகுதியை ஒரு தொகுதி மாவட்டம் என்று சொல்லுகிறோம். அந்த தொகுதி மாவட்டத்தில் பிற கட்சிகளில் பொருளாளர் அப்படிங்கிற பொறுப்பெல்லாம் வந்து ரொம்ப பின்னுக்கு தள்ளி வச்சுருப்பாங்க, அதுக்கு ஒரு முக்கியத்துவம் தர மாட்டாங்க. நம்முடைய கட்சியில் இது நம்முடைய நடைமுறை, அது நாம் எடுத்திருக்கிற வரையறை, அது நம்முடைய நிலைப்பாடு. அது மாவட்ட செயலாளர், மாவட்ட பொருளாளர், மாவட்ட செய்தி தொடர்பாளர், மாவட்ட துணை செயலாளர்கள், அடுத்து மகளிர் விடுதலை இயக்கம், மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர்கள், மகளிர் விடுதலை இயக்கம் தனி, அவங்களுக்கு கீழேன்னு அர்த்தம் கிடையாது, அவங்க தனி அமைப்பு. அதனால் மாவட்ட செயலாளர் மகளிர் விடுதலை இயக்கம், அவங்களுக்கு கீழே மாவட்ட துணை செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை 1 2 ஆண் பெண், அதில் மாவட்ட துணை செயலாளர்கள், இப்படி நாம் நியமிக்க இருக்கிறோம். இப்போது எண்ணிக்கையை நாம் இதன் மூலம் பெருக்க முடியும், ஏராளமானவர்களுக்கு வாய்ப்பை வழங்க முடியும். அதன் அடிப்படையில் நமக்கு மாவட்ட நிர்வாக குழுவின் எண்ணிக்கை எப்படி மாறுகிறது என்றால், செயலாளர் 1, பொருளாளர் 2, செய்தி தொடர்பாளர் 3, துணை செயலாளர்கள் 6 3 9, நிர்வாகக்குழு 3 12, மாவட்ட செயலாளர் மகளிர் விடுதலை இயக்கம் 13, இளஞ்சிறுத்தைகள் 2 15. இந்த 15 பேர் கொண்டதுதான் தொகுதி மாவட்டத்தின் நிர்வாக குழு. இவர்கள் 15 பேரும் கூடிதான் மாவட்ட நிர்வாகம் குறித்த முடிவுகளை எடுக்க வேண்டும். இப்போ ஒன்றிய செயலாளர்களை நியமனம் பண்ணணும், எல்லா அமைப்புகளுக்குமான பொறுப்புகளை நியமனம் பண்ணணும், ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும், கிளைகளை உருவாக்கணும், முகாம் பொறுப்பாளர்களை நியமனம் செய்ய வேண்டும், அவ்வப்போது முகாம் செயற்குழுவை கூட்ட வேண்டும், ஒன்றிய செயற்குழுவை கூட்ட வேண்டும். இது குறித்த எல்லா முடிவுகளையும் இந்த 15 பேர் கொண்ட குழு முடிவு செய்யும். நிர்வாகக்குழு உறுப்பினர் என்று நாம் பெயர் சொன்னாலும் அவர்கள் துணை செயலாளர் தகுதி, ரேங்க். துணை செயலாளர்கள்னு நிறைய பேரை சொல்ல முடியாது. அதனால் 6 பேரை துணை செயலாளர்னு சொல்கிறோம், 3 பேரை நிர்வாகக்குழு உறுப்பினர் சொல்கிறோம். இவங்க எல்லாமே துணை செயலாளர் ரேங்க் கொண்டவர்கள் தான். இதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒரு தொகுதி மாவட்டத்தில் 15 பேர் கொண்ட நிர்வாகக் குழுவை நாம் முடிவு செய்து அதன்படி பொறுப்பாளர்களை தேர்வு செய்து ஒவ்வொரு தொகுதி மாவட்டமாக அறிவிக்க இருக்கிறோம்.